Hello friends, வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து Tuesday மார்னிங். வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனில் என்ன ஈஸி சமையல்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கேன்னா, ஒரு அடுப்பில் சாதம் வேக வச்சுருக்கிறேன், இன்னொரு அடுப்பில் ஒரு அஞ்சு முட்டையை வேக வச்சுருக்கிறேன். இன்றைக்கி தெலுங்கு வருட பிறப்பு கொண்டாடுற எல்லா மக்களுக்குமே எனது மனமார்ந்த யுகாதி நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னொரு பக்கம் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, கொஞ்சம் வெங்காயம் பூண்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன் ஈஸியாக உரிக்கிறதுக்காக. அடுத்து கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா நேற்று மீந்த லெஃப்ட் ஓவர் ரைஸில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பக்கம் முட்டை எடுத்து வச்சுருக்கிறேங்க. நான் வந்து ரொம்ப நாளாக வந்து முட்டையே செய்யலை, கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் இருக்கும். நேற்று ஈவினிங் வந்து நான் கடைக்கு போயிட்டு முட்டை வாங்கிட்டு வந்தேன். அதை பார்த்ததுமே வந்து இன்றைக்கி மார்னிங் என் பொண்ணு எனக்கு egg gravy தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம இப்போ குழந்தைங்க கேட்டால் நம்ம செஞ்சு கொடுக்குறது தானே நம்மளோட வேலை. சரி ஓகே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து முட்டை கிரேவிக்காக தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நான் ஆக்சுவலி முட்டை வேக போட்டது வந்து மதிய லஞ்சுக்காக நான் வேக போட்டேன். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இல்லைம்மா மதியமும் முட்டை தான் அப்படின்னேன். இல்லை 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 எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு egg gravy தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. அப்புறம் என்ன பண்ணேன், அதுவும் இன்றைக்கி லீவு வேறையா, அதனால் சரி பாவம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு. இத்தனை நாளாக முட்டையை கண்ணில் காட்டாததுக்கு ஒரே நேரமாக காலையிலையும் மதியமும் முட்டை சா வேணுன்றாங்க. சரி ஓகே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கடகடன்னு முட்டை கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ அந்த கிரேவிக்கு உண்டான தக்காளி வெங்காயம் மசாலா எல்லாம் போட்டு கடைசியாக ஒரு வதக்கு வதக்கி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து அதில் ஒரு நாலு முட்டை மட்டும் தட்டி போட்டுக்கிறேன். இதில் ரெண்டு அவங்க அப்பாவுக்கு, ஒன்று எனக்கு, ஒன்று என் பொண்ணுக்கு. சரியா? ஏன்னா மதியமும் நம்ம முட்டை சாப்பிடணும். ஒரே நாளில் முட்டையை அதிகமாக எடுத்துக்கிட்டு அப்புறம் கேஸ் ஃபார்ம் ஆயிரும் இல்லையா? அதுக்காக தான் நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நான் செஞ்சுருக்கிறேன். இப்போது ஒரு சைடு முட்டை வெந்துருச்சு, இன்னொரு சைடு வந்து முட்டையை இப்படி பெரட்டி போட்டால் போதும். நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். முட்டையை போட்டு கிளறு கிளறுலாம் கிளற மாட்டேன். இந்த மாதிரி செய்யும்போது ஆளுக்கு ஒரு முட்டை தனித்தனியாக கிடைக்கும். அந்த கிரேவியோடு நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மதியம் அந்த egg aviyal தான் பண்ணுறேன். அதுக்காக தான் எப்பயும் போல் கடுகு ஜீரகம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நீள்வாக்கில் வெட்டி சேர்த்துருக்குறேன். அது கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே அதில் வந்து தேவையான கொஞ்சமாக மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூள் கறி மசால் தூள் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். நான் ஏற்கனவே முட்டை வேக வைக்கும்போது முட்டைக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அதனால் இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் இப்போ உப்பு சேர்த்துக்கிட்டேன்.
நம்ம நார்மலாக வெறுமனே முட்டையை மட்டும் அவிச்சு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நம்ம குழம்பு கூட தேவையில்லை, சும்மா ஒரு தயிர் கூடயோ இல்லை ஒரு ரசம் கூடயோ வச்சு இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஃபைனலாக வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ தூவி அதையும் ரெண்டு கிண்டு கிண்டி அதில் வேக வச்ச முட்டையை நல்லா சரி பாதியாக எல்லா பக்கமும் வெட்டி அந்த மசாலாவில் போட்டு அந்த பக்கம் ஒரு பெரட்டு இந்த பக்கம் ஒரு பெரட்டு அது மாதிரி பெரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சிட்டோம்னா அந்த மசாலாலாம் எல்லாமே அந்த எக்கில் இறங்கிரும். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து முட்டை அவியல் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். இது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். எனக்குமே பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் வந்து நம்ம சிக்கன் மட்டன் ஃபிஷ்ஷோட எக்கு தாங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மற்றது கூட நான் ரொம்ப லைக் பண்ண மாட்டேன். எக்கு வந்து பச்சையாக தவிர மற்றபடி எப்படி வேக வச்சோ ஆம்லேட்டோ ஆஃப் ஆயிலோ முட்டை குழம்போ எதுவாக இருந்தாலும் my favourite தான். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நான் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த குழம்புக்கு வந்து நான் சின்ன வெங்காயத்தை வந்து நிறைய சேர்த்துருக்குறேன். பூண்டும் நிறைய சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு கையை கைப்பிடி அளவு மட்டும் உரித்து சேர்த்துருக்குறேன். இது என்ன குழம்புனா இன்றைக்கி நான் வத்த குழம்பு தான் வைக்கிறேன். இந்த பூண்டு குழம்புல தேவையான மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். அந்த கேப்பில் வந்து மார்னிங் breakfast டுக்கு வந்து அந்த egg gravy அந்த முட்டை தொக்குக்கு வந்து மேட்சிங்காக chappathi தான் இன்றைக்கி என் பொண்ணு கேட்டால். அதனால் அவளுக்கு chappathi க்கு மாவு திரட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கு இடையில இங்கே அந்த வத்த குழம்புக்கு தேவையான புளியவும் வந்து நல்லா ரெண்டு தடவை வந்து கரைச்சி நல்லா ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது கூடவே வந்து ஒரு வ சின்ன துண்டு வெல்லம் அதையும் சேர்த்துட்டேன். நான் அந்த கிளிப்பு வீடியோ கிளிப் மிஸ் ஆயிடுச்சு. அதையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டேன். இப்போ நல்லா குழம்பு வந்து கொதித்து நல்லா கெட்டியாக வரணும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். அப்புறம் இந்த வத்த குழம்புக்கு வந்து அப்பளம் வந்து சூப்பரான காம்பினேஷனுங்க, செம்மையாக இருக்கும். இந்த அப்பளம் வந்து எங்கள் ஊரில் வந்து சண்டே சண்டே எங்கள் வீட்டு பக்கத்தில் மார்க்கெட் போடுவாங்க. அந்த மார்க்கெட்டில் தான் வாங்கியிருந்தேன். இது மொத்தமே பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபா தாங்க. உங்களால் நம்ப முடியுதா சொன்னால்? அப்பளமும் வந்து பார்க்கத்தான் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த அந்த பக்கம் இந்த பக்கம் உடஞ்சது மாதிரி இருக்கும். மற்றபடி டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து நான் ஒரு பிராண்டோட அப்பளம் வாங்கி பொரிச்சிருந்தேன். அது கூட அவ்வளோ நல்லா இல்லைங்க. இந்த அப்பளம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுவும் இருபது ரூபாய்க்கு எவ்வளோ அப்பளம் கிடைக்கிது பாருங்கள். இன்றைக்கி அந்த அப்பளமும் கொஞ்சம் நான் பொரித்து வச்சுக்கிறேன். இந்த அப்பளம் வத்த குழம்பு முட்டையும் சூப்பர் காம்பினேஷனுங்க. அப்புறம் அந்த வத்த குழம்புக்கு தேவையான வத்தல், அதாவது சுண்ட வத்தலையும் கொஞ்சம் நான் பொரிச்சுக்கிறேன். நான் வந்து அந்த குழம்புல முதலே ஏன் நான் பொரிக்கலைன்னா, குழம்பு வந்து நான் நல்லெண்ணெயில் வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெயில் வந்து வத்தலோ அப்பளமோ எது பொரிச்சாலுமே வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். சுண்டை வத்தல் ஏற்கனவே கசப்பாக இருக்கும். அதனால் நம்ம நல்லெண்ணெயில் பொரிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் கசப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ நான் கடலெண்ணெயில் பொரித்து இப்போ குழம்புல சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த குழம்பு வந்து இன்னும் நல்லா கொதித்து நல்லா திக்காகி வரணும். இப்போ வந்து ச ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வந்து திக்காக இருக்குது. இன்னும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா திக்காகி வரணும். அந்த கொதிக்கிற நேரத்தில் இந்த சுண்டை வத்தல்லையும் நல்லா அந்த குழம்பு நல்லா உள்ளே அப்சர்வ் ஆகி இந்த சுண்டை வத்தலை நம்ம சாப்பிட்றனால நமக்கு வயிற்றுல உள்ள புண்ணு, வயிற்றுல உள்ள புழுக்கள், அது மாதிரி அல்சர் ப்ரா பிரச்சனை, வயிற்று சம்மந்தமான எல்லா பிரச்சனையுமே சரியாகும். அதனால் சுண்டை வத்தல்லாம் நிறைய சாப்பிடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் முக்கியமாக கொடுங்க. பூச்சிக்கடி எல்லாமே போயிடும். அடுத்து மார்னிங் breakfast டுக்கு chappathi யும் வந்து சைட் பை சைடாக போட்டு எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ப்ளஃப் ஃப்ளப்பியாக சூப்பராக வருது chappathi. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து யுகாதின்றதே எனக்கு தெரியலங்க, நான் மறந்துட்டேன் ஆல்ரெடி. அதனால தான் நான் இன்றைக்கி நான்வெஜ் நான் முட்டை சேர்த்துட்டேன். நான் தெரிஞ்சிருந்தால் நான் வேறு ஏதாவது சமையல் செஞ்சுருப்பேன். நாங்கள் வந்து யுகாதிலாம் கொண்டாடுறதில்ல. இருந்தாலும் சரி, ஒரு வருட பிறப்பு தானே, அது தமிழாக இருந்தா என்ன, தெலுங்காக இருந்தா என்ன, எல்லாமே ஒன்று தானே அப்படின்னு நினச்சிட்டு ஓகே பரவாயில்ல இருக்கட்டும். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.